ரவீந்திர சகோ இனிய இரவு வணக்கம். நான் வாங்கின பட்டாசு வெடிக்கல, அப்போ தோசைக்கல் போல. Okay okay. சட்டி பழகாட்டி 4 அடி வைங்க, தோசை நல்லா வரும். சரி வாங்க பார்த்திக்மா வணக்கம். Hi hello good night. Good night பார்த்திக்மா, நல்லா இருக்கீங்களா சாமி? சாப்பிட்டீங்களா? கேஆர்சி நண்பா உங்க இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லுங்க சொல்லியிருக்காங்க. காமெடியை துணை. என்னோட மணி. இரவு வணக்கம். சரி நடராஜன் தம்பி இனிய இரவு வணக்கம். கேஆர்சி சகோ இனிய இரவு வணக்கம். ரவீந்திரன் சொல்லியிருக்காங்க. 77 லைக் 10. மிக்க சந்தோஷம் நிதிஷ் விஜயன்மா. அழகு ஓகேம்மா, ரொம்ப நல்லாச்சு இந்த வாய்ஸை கேட்டு. வாங்க எழில் வணக்கம். எழில் எப்படி இருக்கீங்க? எழில் நல்லா இருக்கீங்களா? live வந்து ரொம்ப நல்லாச்சு. எப்படி இருக்கீங்க? ஏன் live வரதுல என்னாச்சு? புஷ்ப ராஜன் வாருங்கள் வணக்கம். அழகான டொமேட்டோ. கேஆர்சி நண்பா உங்க இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்லுங்க கே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணேஷ் மாணிக்கம் சகோ, விகே சகோ, விகேஎஸ் சகோ, மனோஜ் சக்திவேல் சகோ, முருகேசன் சகோ அப்படின்னு யாது முறை என்னை கூப்பிட்டுருக்காங்க. வணக்கம் யாது முறை அப்படின்னு குணானு சாரி பாலானை கூப்பிட்டுருக்காங்க. உறவுகள் தரும் கமெண்ட் எல்லாம் தீயா இருப்பதால் தான் எஃபெக்ட் மனப்பாறையில் தெரிகிறது. அச்சோ சிஎஸ்என்னா. அவளை காணவில்லை என்ற வருத்தத்துடன் வழக்கமாக வரும் பஸ்ல ஏறி சென்றால் அந்த பொழுது அவளுக்கு ஏதோ தொலைந்து விட்டது போல் இருக்கு. அவள் எப்போதும் வருவாள். பஸ் நிலையத்திற்கு வந்தாள் அந்த பெண். சரிண்ணா சரிண்ணா. என்னோட தெரியலையே நடராஜன், நீங்க என்ன சொல்லியிருக்கீங்கன்னு எனக்கு புரியல. சிஎஸ் முடியல. கடந்த 24 மணி நேரத்தில் புதிதாக வாங்கிய கொசுபேட்டை வைத்து 2 கொசுக்களை அடித்தேனக்கா. அப்படியா தம்பி? சரிடி தங்கம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கீங்களா? தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. உங்க கமெண்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, காமெடியா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க எந்த ஊர் சொல்லுங்க. நீங்க சொன்னது எனக்கு நல்லா இருந்துச்சு. கடந்த 24 மணி நேரத்துல புதிதாக வாங்கிய கொசு பேட்டை வைத்து 2 கொசுக்களை அழித்தேன்னு அக்கா சொல்லியிருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்க எந்த ஊர் சொல்லுங்க, உங்க பேர் என்ன சொல்லுங்க சாமி. சாப்பிட்டேன்னா சொல்லியிருக்காங்க. ஜீவன் சகோ இன்ஸ்டாகிராம் சொல்லியிருக்காங்க. கேஎஸ்மா மேரி கிறிஸ்மஸ் தங்கம் முத்துராஜ்மா, உங்களுக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் சாமி. சாகின் அலி சகோ யாது முறை சொல்லியிருக்காங்க. வாங்க பாலுமா வணக்கம். ஹாய் ஹனி பாப்பா, சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் பாலு சகோ, நீங்க சாப்பிட்டீங்களா? ஓகே பாய், நீங்க போய் தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, நிறைய நேரம் தூங்குங்க, கண் எரிச்சல் மாறும். Good night. Okay bye. சரி அனிஷ்மா, மிக்க நன்றி, மிக்க சந்தோஷம். என்னடி தங்கம் பாக்கியா, என்னது இது? என்னை தெரியுமா உங்களையா? பாக்கிய ராஜன் மட்டும் தான் தெரியுது, உங்களை எனக்கு தெரியாதே. நீங்க எந்த ஊர் சொல்லுங்க. ஹாப்பி கிறிஸ்மஸ் செல்வராஜ் சகோதரி, உங்களுக்கும் மேரி கிறிஸ்மஸ். சரி ஹாப்பி கிறிஸ்மஸ், ரொம்ப சந்தோஷம். ராஜா தம்பி என்னை விட்டு பிரியாணி சாப்பிட்டியா அப்படி வினோத்தனை கேட்டிருக்காங்க. முருகா live ல உள்ள அனைத்து உறவுகளுக்கும் இனிய குட் நைட். ரொம்ப சந்தோஷம் முருகா. செல்லம்மா அப்படின்னு செல்லம்மா வரல இன்னைக்கு. எனக்கு யார் பார்த்து சொல்லுவாங்க? எனக்கு யார்? ஓ நீங்களும் இப்போ பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா? சொல்லவே இல்லை. பத்தியா ராஜாமா கேஎஸ்சிக்கு பொண்ணு பார்க்கணுமா? இன்னைக்கு முத்து வராம போயிட்டாளே.
முத்து வந்தா செம்மையா ஏதாவது கமெண்ட் கொடுத்துருப்பான். பாலாண்ணே கேஆர்சிக்கும் பொண்ணு பார்க்கணுமா? அப்படியே பார்த்துருங்க அங்கிட்டு திண்டுக்கல் பக்கத்து. நீங்கள் கிறிஸ்துமஸ் பரிசு கொடுக்கிறேன் என்று நீங்கள் மருத்துவமனைக்கு வந்தவரை கண்ணை குத்தி விழாமா என்று கேச்சு. அச்சோ முருகேசன் தங்கம், அப்பெல்லாம் பண்ண மாட்டேன் சாமி. அம்மா அக்கா அக்கா கிறிஸ்துமஸ் பிரியாணி சாப்பிட்டேன். அப்படியா? சூப்பர் சூப்பர் கண்ணன்மா, நல்லா சாப்பிடுங்க. சிஎஸ் சகோ, உங்கள் கமெண்ட் பெரிதாகவே இருந்தாலும் பரவாயில்லையே, அனைவரையும் நீங்கள் சிரிக்க வைக்கிறீங்களா? ஆமா முருகன் தங்கப்பிள்ள, அம்மா கொஞ்சம் தண்ணி கொண்டு வாடி செல்லம்.
ஆ,
ஓகேம்மா, குட் நைட்.
தண்ணி சுட வைக்கலையாம்மா?
நீ சுட வச்சுட்ட. என் புள்ள இன்னைக்கு தண்ணியை சுட வைக்கிறேன்னு சொல்லி நான் வந்து திண்டையில தான் குடம் வச்சுப்பேன். தேக்ஸால ஊத்துற சொல்லி டம்முன்னு அந்த குடத்தை தள்ளி விட்டு குடம் உடையல பாப்பா.
கொடலாம் ஒன்றும் இல்லை, லேசாக நெளிஞ்சு தான் போயிருக்கு.
ஆனா என் புள்ள அந்த குடத்தை கீழே போட்டுருச்சு. அதுவே எங்க அப்பா இருந்தாருன்னா எனக்கு இன்னைக்கு என்ன தோலை உரிச்சிருப்பாங்க. நான் சின்ன பிள்ளையில குடத்தை போட்டு உடச்சி எத்தனை தடவை தெரியுமா நான் அடி வாங்கியிருக்கேன். பாப்பா நீ குடம் போட்டு உடச்சதுக்கு அம்மா உன்னை எதுவும் சொன்னாங்கடா?
ஒன்றும் சொல்ல, பார்த்தீங்க போயிட்டீங்க.
எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். இந்த பிள்ளைய வந்து எனக்கு திட்டவே வராது.
ரெண்டு குடம் நெளிஞ்சிருச்சு.
நான் இந்த பிள்ளைய இல்லை யாரையுமே எனக்கு வந்து திட்டவே மனசு வராது. சரி போ அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். அந்த மாதிரி
அப்புறம் ஏன் எக்ஸாம்ல மார்க் வாங்கலைன்னா கூட திட்டல?
எக்ஸாமில் மார்க் வாங்கினா திட்ட மாட்டாங்களா? அம்மா கொஞ்சம் தண்ணி கொண்டு வா சாமி. ஓகேம்மா, குட் நைட்மா. குட் நைட் ரவி அண்ணா. முருகேசன் சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்கேன். Harini and Renga channel brand channel. ஓ செம்ம சிஎஸ் அண்ணா. Harini Ranga channel branded channel. அதில் இருக்கும் அனைத்து உறவுகளும் பிராண்டடு தான். பிராண்டட் உறவுகள் தான். சார்ஜரும் பிராண்டட் வாங்குங்க. சரி சிஎஸ் அண்ணா, கண்டிப்பாக சிஎஸ் அண்ணா.